எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, குட் மார்னிங். ஸோ எஸ், இன்னைக்கு வந்து ஆஃப்டர் ப்ரெக்னென்சி அப்பாவுக்கு அப்புறம் போகிற ஃபர்ஸ்ட் ஷூட்டு. அண்ட் அவர் முடிச்ச கடைசி படம் இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அவர் முடிச்ச கடைசி படம் காட்ஸில் பார்த்தீங்களா, அதில் வந்து இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ஷூட்டு கஷ்டமாக தான் இருக்குது, பட் ஆனால் எல்லாத்தையும் கடந்து தான் போயாகணும். ஸோ எஸ், என்னோட ஷூ shooting பேக்கிங் எல்லாமே முடிஞ்சு. இது டேடியோட ப்ரொடக்ஷன் கூட அவரோட யூஸ் பண்ணது. அண்ட் இது என்னோட டச்சப் பேகு, டேடி சுட்கேஸ் அண்ட் அவரோட பிளஸிங்ஸ், அவரோட மெமரிஸோட திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுறேன். I hope எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கை. அண்ட் எஸ் மாமி போயிட்டு வரேன். பை. ஐயோ, அவன் எந்திரிக்கிறான். இந்த ஸ்பேஸ் ரொம்ப ஸ்பெஷலான ஸ்பேஸ். இங்கேருந்து தான் டேடி வந்து எப்பயுமே வந்து எல்லாம் ரெடியாப்பா, என்னப்பா ரெடியா, எல்லாம் பேக் எடுத்து வச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பாரு. ஸோ இந்த ஸ்பேஸ் ரொம்ப ஸ்பெஷல். I think இந்த சன்லைட் வந்து அப்பா கொடுக்குற பிளெஸிங்காக இருக்கும் நம்புகிறேன். சரி, ஷூட் போகலாமா? வாங்க வாங்க. அம்மாச்சி பாய், அம்மாச்சி போயிட்டு வரேன். ம் thank you thank you thank you.
All the best. நல்லா பண்ணிட்டு வா.
Bye bye.
Already நீ நல்லா தான் பண்ணுவ, இருந்தாலும் இப்போ ரொம்ப பொறுப்பு அதிகம். நிறைய விஷயங்களுக்கு நீ ஓடணும்.
சரி போயிட்டு வரேன், ஆறு மணிக்கு வந்துடுவேன். ரெடி போகலாமா? ஆ ஆட்டோ சொல்லிட்டேனே. ரெடி, பாய் பாய். விட்ட இடத்துலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக எப்பயுமே இருப்பீங்க, இன்றைக்கும் அப்படியே இருங்க. Okay, love you, bye bye. போயிட்டு வந்துடுறேன், ஆறு மணிக்கெலாம் வந்துடுவேன்.
வந்துடும் வந்துடும்.
பாய் பாய் பாய்.
சொல்லு, கரெக்டு தானே? அவர் சொல்லுவார்ல.
ரெடியா அங்கிள்? முத்து அங்கிள் போகலாமா? வந்து ரெடியா போகலாம். பாய் மம்மி, பாய் ஆண்டே, பாய் டாடி. எஸ், இன்னைக்கு கேட்பீங்க என்ன இந்திரஜா நீங்கள் மட்டும் தனியாக போகிறீங்களே, ப்ரோ எங்கன்னு. ப்ரோ வந்து சேலமில் ஒரு ஈவெண்ட் ரிகார்டிங்காக போயிருக்காரு. ஸோ அதனால் மாமா வரல, இன்னைக்கு வந்து நான் போகிறேன். பட் ஆனால் அவர் வரலனாலும் அவருடைய இன்னொரு ஒய்ஃபான கார் வந்து என் கூட வருது. அண்ட் ஆப்வியஸாக அவரை மிஸ் தான் பண்ணுறேன். ஏன்னா ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் பண்ணுற ஷூட் இது.
எஸ்எஸ்ஸோட ஒரே ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணேன். இல்லைன்னா ஷூட்டாக பண்ணல. பட் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஷூட் இது. அண்ட் அப்பாவுக்கு அப்புறம் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஷூட். கண்டிப்பாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன். I hope அவரை நான் ப்ரௌட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி, அவரையும் டேடியையும். சரி, இன்றைக்கி ஷூட் எப்படி போகுது, எங்கே போகுது அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அம்மா பாய்மா, டாட்டா. நம்மளுக்கு இன்றைக்கி வந்து காட்டுப்பாக்கம்ல ஷூட்டு. அண்ட் வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், டேடியோட ஃபோன் வந்து இப்போ என்கிட்ட தான் இருக்குது. ஸோ நான் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் வந்து கால்ஸ் எல்லாமே நான் தான் அட்டன் பண்ணுறேன். ஏன்னா டேடியோட நம்பர் வந்து நான் டீஆக்டிவேட் பண்ணலை. ஸோ அது அவரோட ஞாபகார்த்தமாக அவர் கடைசியாக யூஸ் பண்ண ஃபோனும் அண்ட் வந்து நம்பர் எல்லாமே நான் நான் தான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நான் இல்லைன்னா அம்மா மாமா ரெண்டு பேருமே ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவரை கூட கூட்டிகிட்டு வரேன். சொல்லுமா, மைக் கவர் விட்டுட்டு வந்துட்டீங்க. சரி பரவாயில்ல, வெய் வெய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரோட்டை நான் இங்கே கொடுத்துட்றேன், வெய் வெய் போகலாம். ஆ பார்த்தீங்களே, மைக்கு கவரை கூட நாங்கள் விட்டுட்டு வந்துடுவோம். பட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேஸும் மைக்கும் என்கிட்ட தான் இருக்குது, நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் மாமாவை பற்றி சொன்னேன்ல, வீடியோ கால் பண்ணாமல் இருந்தால் எப்படி? நம்ம ஆப்வியஸாக கிளம்பிட்டோம். இப்போ தலைவருக்கு வீடியோ கால் பண்ணலாம். நான் சொன்னேன்ல சேலம் போயிருக்காருன்னு, மார்னிங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கே ரீச் ஆகிட்டார் மாமா. எந்திரிச்ச உடனே அவருக்கு குட் மார்னிங்லாம் சொன்னேன். ஸோ இப்போ வந்து வீடியோ கால் பண்ணோமா? எப்பயுமே ஒரு ரிங்கில் எடுத்துருவார், இன்றைக்கி என்ன? ஓ சே, சொல்லி வாய போடல, ஒரே ரிங்கில் எடுப்பாருன்னு.
ம்.
கரெக்டாக பார்த்தா எடுத்துட்டீங்க. சரி மாமா, நான் ஷூட் கிளம்பிட்டேன்.
வெரி குட், வெரி குட், வாழ்த்துக்கள்.
ஆமாம், thank you thank you.
ஆமா, வெற்றிகரமா முடிச்சுட்டு வா.
ஆமாம், உங்களை தான் மிஸ் பண்ணுறேன்,
ஆமா. ஆ.
உங்களை தான் மிஸ் பண்ணுறேன்.
நான் எங்க இருக்கேன்? உனக்குள்ள தானே இருக்கேன்.
Thank you thank you.
ஆமா.
So yes, vlog எடுத்துகிட்டு இருக்கேன், ஹாய் சொல்லிடுங்க.
சொல்லு. அப்படியா? Hi hi hi. So இன்னைக்கு ஒரு முக்கியமான காரணத்தினால என்னால அங்க இருக்க முடியல. இன்னொரு ஒர்க்கா வந்திருக்கேன்.
சொன்னேன் சேலம் போயிருக்கீங்க ஒரு ஈவெண்ட் ரிலேட்டடான்னு.
ஆமா ஆமா. ஸோ சிறப்பா முடிச்சுட்டு வா.
கண்டிப்பாக
ஆமா, இன்னைக்கு ஸ்டார்ட் அப், அதுக்கப்புறம் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக நிச்சயமாக.
கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸ் அடிக்கணும்.
ஆமாம்,
ஓகே ஓகேடா, வாழ்த்துக்கள்.
thank you.
போல்டா இருக்கணும்.
கண்டிப்பாக
செல்ல Pandiyamma,
அதை மட்டும் பாடாதீங்க. ஏனா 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 வந்து வந்து
உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும், நம்பாது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஆமா, பி போல்டு, நல்லபடியா முடிச்சுட்டு வா.
நிச்சயமா, கண்டிப்பா.
ம், ஓகேடா.
தாரத்தாரியா என்ன கண்ணீர் கொட்டுது. நான் எனக்கு காட்டு பார்க்காம தான் ஷூட்டு
இப்ப ரொம்ப ஓகே, ரொம்ப அழுதுனா
ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட். சொல்லுங்க சொல்லுங்க
ஆ, சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ரொம்ப அழுதுனா மூஞ்சி மொந்தரம் மூஞ்சி மாதிரி ஆயிரும், வீங்கி போகும்.
இல்ல இல்ல, ஜாலியா இல்ல, ஜாலியா இல்ல. பாத்தீங்களா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஷூட் எனக்கு எங்க தெரியுமா மாமா? இது அக்ஷயா ட்ரஸ்ட்னு ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோம்ல எனக்கு ஷூட் இன்னைக்கு.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம். நிறைய பேரோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஆமா.
பார்த்து நல்லபடியா ஜாலியா முடிச்சுட்டு வாங்க.
சரி ஆமா,
ஓகேடா, டேக் கேர்.
பாய் பாய்.
மோகன் பாத்துக்க.
ஆ, எல்லாம் பார்த்துப்பாங்க.
ஆ, ஆமா முத்தனே, பார்த்து போயிட்டு வாங்க.
போயிட்டு இருந்தது ஃபர்ஸ்ட் டே பாப்பா கூப்பிட்டு போகிறேன்.
ரைட் மேன்.
ஆமா,
ஆமா ஆமா, நாளைக்கு காலைல ஒரு ஏழு மணிக்கு வந்துடுவேன்.
வாங்க வாங்க.
ஓகே டன், வெற்றியோடு வருகிறேன்.
எட்டு திலகம் விட்டு கிளம்புறேன். சரி ஆமா, bye bye, take care, love you, all the best.
ஓகேடா, bye bye bye
போன காரியம் நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க.
bye. Okay sir, bye bye bye.
Bye bye bye. Oh so இன்னைக்கு ஷூட்டுக்கு யார் யார் வராங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நான் அங்கே போய் காட்டுறேன். ஆனால் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு ஷார்ட் வந்து நான் பெருசாக காமிக்க முடியாது, காமிக்கவும் கூடாது. ஸோ அதனால் வந்து பிஹைண்ட் the சீன்ஸாக குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு காமிக்கிறேன். பட் கேரவனில் நடக்கிறது, ஆஃப் the camera நடக்கிற ஷார்ட்ஸ் எல்லாமே என்னால் காமிக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே காமிக்க ட்ரை பண்ணுறேன். So let's go. Hello brother. So spot வந்தாச்சு. நம்ம ரெடி ஆக வேண்டியது மட்டும்தான் நம்மளோட வேலை. டாடி லாஸ்ட்டாக இந்த படத்துக்கு தான் ஷூட் போனார். அண்டு அது எங்கே ஷூட் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஸ்டூடியோவில் க்ரீன் மேட் போட்டு எடுத்தாங்க. பட் இன்றைக்கி வந்து அதே ஷூட்டோடது இன்னொன்று வந்து இந்த ஓல்டேஜ் ஹோமில் பண்ணுறாங்க. ஸோ எஸ், பார்க்கலாம். எஸ், எப்பயுமே சினிமாவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வந்த உடனே ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் கொடுப்பாங்க. ஏன்னா சாப்பிட்டா தானே வந்து வேலை நல்லா பார்க்க முடியும். பசியோடு இருந்தால் யாருக்குமே வேலை பார்க்க பிடிக்காதுல்ல. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் கேரியர் வந்துடும். ஸோ இப்போ நம்மளுக்கு கேரவன் வந்துட்டு இருக்கனால நான் என்ன பண்ணிட்டேன், பரவாயில்ல இந்த ரூம்லேயே கொடுங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். ரூமும் நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லைனால இட்லி சாப்பிட்டேன், பூரி சாப்பிட்டேன், இப்போ பொங்கல், கொஞ்சம் உப்புமா. ஸோ இப்படி தான் கேரியரு. ஸோ கரெக்டாக கொடுத்துருவாங்க. நம்ம நம்மளுக்கு வர ப்ரொடக்ஷன் அண்ணனுங்க எல்லாமே முத்து முத்தாக இருப்பாங்க. நம்ம வரோன்னு தெரிஞ்சாலே அழகாக நம்ம கேரியர் வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அவ்வளோ ஸ்வீட்டான டைமு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை பார்க்குறேன்.
என்ன அங்கிள்?
காரில் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கியா?
இல்லை இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கை கொடுப்பா, கை கொடுப்பா.
ஆ பரவாயில்ல, சாப்பிடுங்க மாமா, முதல்ல சாப்பிடுங்க.
நான் போகிறப்பயே பார்த்தேன், அது மாதிரி இருக்குதுன்னு நினச்சேன். தம்பி நல்லா இருக்கிறானா?
நல்லா இருக்காங்க. ஓ பார்ப்பீங்களா என்னோடதெல்லாம்?
ஓ,
பார்ப்பீங்களா? சந்தோஷம்.
அப்பா தான், அப்பா பார்ப்பேன், பார்த்தேன் நல்லா.
சரி சாப்பிடுங்க.
சத்யா, நீங்கள்? Good name?
I'm Indraja.
Okay, nice name.
Nice, thank you thank you.
All the best.
வந்து காஸ்டியூபிளாக போட்டு ரெடி ஆயாச்சு. எங்களை இன்னும் அழகாக காமிக்காது. எப்பயுமே மேக்கப் பண்ணால் ஹேர் ஆனாகும். அவங்க தான் வந்து எங்களை இன்னும் கூடுதலாக அழகாக காமிப்பாங்க. என்னண்ணா அப்படி தானே?
கண்டிப்பாக.
ஆனால் இங்கே எல்லாருமே ரொம்ப சீரியஸ் மூடில் இருக்காங்க. அப்போ நானும் ரொம்ப நேரமாக சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுறேன். ம் பப்பு வேகலை. ஆனால் இதை மட்டும் வெட்டிஷன் எடுத்துருங்க.
ம்.
அது எனக்கே வந்து இன்னைக்கு வந்து லுக்கெல்லாம் சின்ன பொண்ணு மாதிரி லுக் ரெடி பண்ண போகிறாங்களா, அதனால் குங்குமம்லாம் வைக்கக்கூடாது, நெத்தியெல்லாம் அவுத்துருங்கன்னாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஷை ஆயிடுச்சு. என்ன அப்படி பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் கேரக்டர்ஸ்க்காக நம்ம பண்ணி தான் ஆகணும். எஸ் அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
கோட்டேஷ்.
கோட்டேஷ். அவர் தான் மேக்கப். ஹேர் அண்ணா பேர் சொன்னாங்களே, ஐயோ மறந்து போயிட்டேன்.
வந்துடுவார், இப்போ வந்துடுவார்.
அண்ட் வந்து இன்னைக்கு வந்து நான் லென்ஸ் வச்சுருக்கேன் தெரியுமா? ஸோ எஸ், அண்ணன் மேக்கப் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. தேங்க்ஸ்மா. So yes, full makeup முடிச்சுட்டு லுக்கெல்லாம் ஃபிட் ஃபிட் பண்ணிவிட்டு அக்சசரிஸ் போட்டு உங்ககிட்ட நான் வரேன். ஓகே, பாய்.
வா வா எங்க செல்ல Pandiyamma, வானம் தாண்டும் தீயே நீ அம்மா. கண்ணீர் தீண்டினாலும் நின்னா கம்பீரம் தாண்டி நிற்கும் விண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயம் நிச்சயம். ஓ அப்படிங்களா? ஸோ எஸ், இதுதான் வந்து ஃபுல் லுக் ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ நம்ம ஷூட்டுக்கு போகிறோம். ஐ மீன் ஃபஸ்ட் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு ஷார்ட்டுக்கு போகிறோம். ஓகேங்களா? வாங்க. ஆமாம், நான் என்னோட மெமரிஸில் robo Sankar. ஓ எஸ், இப்போ எங்கள் லஞ்ச் பிரேக் விட்டாங்க. நாங்கள் லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு பக்கா வெஜ் வெஜிடேரியன் லஞ்ச் தான் இன்னைக்கு. சாப்பிட்டு முடிச்சோடனே shooting இல் எப்பயுமே எல்லாருக்குமே ஒரு பழக்கம் என்னன்னா இந்த பர்ஃபி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கும். பட் அதனால் shooting இல் என்ன பண்ணுவாங்க, இந்த பர்ஃபி வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. இது எல்லா கேரியருக்கும் இது போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதி shooting ஸ்பாட்டில். ஸோ அதனால் இதை சாப்பிட்டுட்டு லைட்டாக டூ மினிட்ஸ் கண்ணை மூடி ரிலாக்ஸ் பண்ணோன்னா நம்ம மேக்கப்பும் ஹேர் என்ன வந்துடுவாங்க. டச் பண்ணணும். டச் பண்ணதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் ஷார்ட்டுக்கு போகணும். ஸோ இன்னைக்கு ஒரு பிஸி டேவாக தான் எங்களுக்கு இருக்குது. குச்சினி
இங்க பாரு, இங்க அம்மா பாரு, அம்மா பாரு.
குச்சினி சக்கரை கட்டி
அம்மா எங்க?
நச்சினி
அம்மா எங்க?
குச்சினி குச்சினி குச்சினி
ஏய் அம்மா shooting, அம்மா shooting shooting முடிச்சிட்டு வந்துட்டாங்க.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சக்கரை கட்டி.
அம்மா shooting முடிச்சிட்டு வந்துட்டாங்களே.
அப்படி மிஸ் பண்ணியா மம்மிய?
ஆமா,
சமத்து பிள்ளையா? அப்பதான் அப்பதான் தொந்தரவு கொடுக்காம இருந்தியா?
சமத்து பிள்ளையா இருந்தாரு, தொந்தரவெல்லாம் கொடுக்கல.
நச்சினி, ஆ அம்மா மேக்கப் போட்டிருக்கேன்டி, மேக்கப் போட்டிருக்கேன்.
நல்ல பிள்ளையா, நல்ல பிள்ளையா இருந்தாரு.
சமைச்சு என் பிள்ளை சமைச்சு தானே. ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். பூந்தி பூந்தி சக்கரை. ஸோ எஸ், இன்னைக்கு பார்த்தீங்களா டே எவ்வளோ அழகாக போச்சு. ரொம்ப ஹாப்பியாக நல்ல விதமாக குட் கேர்ளுன்ற நேமோட shooting முடிச்சுட்டு வந்துட்டேன். எஸ், ஆயிரம் தான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்து நம்ம குட்டியாக பார்க்குறதா ஒரு தனி சந்தோஷம். என்னப்பா அப்படி தானே? அப்படி தானே? இன்னைக்கு சமத்து பிள்ளையா இருந்தா நான் வீட்டிலேருந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. ஸோ இதுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் எல்லாமே அவர் கூட தான். ஏன்னா காலையிலேருந்து அவர் கூட இல்லையா? எஸ், நம்ம வீடியோ முடிச்சிடலாமாடி? வீடியோ முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமா? ஐயோ vlog-ஐ vlog-ஐ ஃப்யூச்சரில் நீ என்ன சொல்லுவ? சப்ஸ்கிரைப் டு ungal pandiyamma சொல்லுவேல்ல? ஆ very good. மச்சான் ஹைஃபை நச்சினி நச்சினி hi-fi hi-fi
ஹைஃபை கொடுங்க அம்மா, ஹைஃபை கொடுத்துருங்க.
hi-fi.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய எவ்ரி ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது வந்து நம்மளுடைய நம்மளுடைய சொந்தங்கள் உங்கள் Pandiyamma க்கு தான். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டே ஷூட் போனதும் உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் Pandiyamma க்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய். அச்சா பாய் சொல்லு, பாய் பாய்.